இவர்கள் பல இடங்களுக்கும் பணியின் நிமித்தம் பிரிந்து செல்வதற்கு முன் இயேசு சபை விதிமுறைகள் என்ற பெயரில் இனிகோவின் தலைமையில் தயாரிக்கப்பட்டது. இதற்கு திருத்தந்தை சட்டப்பூர்வமாக ஒப்புதல் அளிக்க வேண்டும். மூன்று கர்தினால்கள் வழியாக திருத்தந்தையின் கைக்கு போய் சேர வேண்டும். சிக்கல் இங்கே ஆரம்பமானது. கடைசியாக ஒரு கர்தினால் ஏற்கனவே பல துறவற சபைகளை ஒன்றாய் இணைக்கும் திட்டம் இருக்கிறது என்று ஒரு குண்டை தூக்கி போட்டார். Inigo இந்த பூச்சாண்டிக்கு அஞ்சவில்லை. ஜெபமே ஜெயம் என்று சொல்லி நம் காரியம் நிறைவேறினால் நன்றி கடனாக மூவாயிரம் திருப்பலிகள் ஒப்புக் கொடுப்போம் என்று அறிவித்தார். தெய்வாதீனமாக திருத்தந்தை இயேசு சபை ஒழுங்கு புத்தகத்திற்கு ஒப்புதல் அளித்துவிட்டார். இதற்கு அடுத்த கூட்டத்தில் Inigo ஏக மனதாக இயேசு சபையின் அதிபராக தேர்வு செய்யப்பட்டார். வாக்கெடுப்பில் Inigo மட்டும் யாருக்கு அதிக வாக்கோ அவருக்கே எனது விருப்பம் என்று கூறிவிட்டார். ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் ஐந்தாம் நாள் வாக்கெடுப்பு நடைபெற்றது. Inigo ஏக மனதாக தேர்வு செய்யப்பட்டார். இவரோ இப்பொறுப்பை ஏற்காமல் தப்பிக்க முயன்றார். இச்சூழலில் தொலைவில் இருந்த மொண்டோரியோ நகர் பிரான்சிஸ்கன் துறவு மடத்திற்கு பயணித்தார். தனக்கென்று ஒரு ஆன்ம குருவை தேர்ந்து கொண்டார். அவரிடம் நிலைமையை விளக்கி கூறினார். ஆன்ம குருவோ அனைத்தையும் கவனமாக கேட்டுக்கொண்டார். இறுதியில் தனது முடிவாக இந்த பொறுப்பை ஏற்றாக வேண்டுமென எழுத்து மூலம் அளித்துவிட்டார். இனிமேல் Inigo மறுத்து கூற இடமில்லாது போயிற்று. இதன் பிறகு தனது இல்லம் சென்ற பின் ஆயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஓராம் ஆண்டில் ஏப்ரல் திங்கள் பத்தொன்பதாம் நாள் திருப்பலி வேளையில் அனைவர் முன்னிலையில் முதல் தலைவர் என்ற பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். Inigo ரோமை நகர் வந்து சேர்ந்தது முதல் உடனடியாக தனது பணியை தொடங்கிவிட்டார். சிறப்பாக மோன்சராட் என்ற இடத்திலிருந்த அன்னை மரியின் ஆலயத்தில் மறையுரை நிகழ்த்துவதும், சிறுவர் சிறுமியருக்கு மறைக்கல்வி கற்றுக் கொடுப்பதும், பரம ஏழைகள் இருந்த இடங்களுக்கு சென்று தர்மம் தண்டிய பொருள் உதவிகளை பகிர்ந்து கொடுத்தும் அன்பு சேவையில் ஈடுபட்டார்.
விருப்பம் தெரிவித்த பொது நிலையினரையும் இதற்காக ஒன்று சேர்த்தார். இவர்கள் ஒரு குழுவாக சேவையில் ஈடுபட்டனர். இக்குழு நன்கு வளர்ந்த பிறகு முழு பொறுப்பையும் பொது நிலையினரிடம் ஒப்படைத்து விட்டார். அதன் பிறகு வேறு அறப்பணியை தொடங்குவது இனிகோவின் பண்பாக காணப்பட்டது. அடுத்த முக்கியமான சேவையாக அவர் தேர்ந்து கொண்டது ரோமையில் இருந்த யூதர்களுக்கானது. அவர்களின் உள்ள உடல் நலனுக்காக பெரிதும் உழைத்தார். இவர்களில் திருமுழுக்கு பெற விரும்பியவர்களுக்கு தேவைப்பட்ட உதவிகள் புரிந்து வந்தார். இதையடுத்து ரோமையில் விலைமகள் தொழில் கொடிகட்டி பறந்ததை பார்த்தார். இதற்கோர் முற்றுப்புள்ளி வைத்திட தீர்மானித்தார். மார்த்தாவின் இல்லம் என்ற பெயர் கொண்ட வீடு இவர்களுக்கு சிறிய உதவிகள் செய்து வந்தது. Inigo இதனை வலுப்படுத்தினார், பெரிதாக்கினார். இதற்காக பெரிய நன்கொடை திரட்டும் முயற்சியில் இறங்கி வெற்றியும் கண்டார். திருமுழுக்கு பெற காத்திருந்தோரின் நலனுக்காகவும் பல கர்தினால்மார்களின் உதவியோடு சில நிரந்தரமான திட்டங்கள் வகுத்து நடைமுறைப்படுத்தினார். அடுத்தாற்போல் நகரில் இருந்த நோயாளிகள் மீது தன் கண்களை பதிய வைத்தார். இதன் மூலம் எந்த ஒரு நோயாளியும் இறுதி அருட்சாதனங்கள் பெறாமல் இறக்கக்கூடாது என்ற குறிக்கோளுடன் சேவையில் இறங்கினார். மேலும் போர்களும் பிளேக் தொற்று நோயும் பஞ்சமும் மக்களை வாட்டி வதைத்ததை உணர்ந்தார். அனாதைகளாக விடப்பட்ட குழந்தைகள் மீதும் தனது கவனத்தை செலுத்தினார். இதே போன்று இத்தாலியில் பல நகரங்களிலும் அனாதை குழந்தைகளை பராமரிப்பதற்கான முழு முயற்சியில் இறங்கி காரியங்களை சாதித்தார் என தந்தை பொலாங்கோ குறிப்பிடுகின்றார். எல்லாவற்றிற்கும் மேலாக மிகவும் எளிதான தோற்றத்தில் காணப்பட்ட ரோமன் கல்லூரியை திருத்தந்தை பதிமூன்றாம் கிரகோரியாரின் பெரிய நன்கொடையுடன் Inigo இதனை அழகுபடுத்தவும் விரிவுபடுத்தவும் பயன்படுத்தினார். எனவே காலக்கிரமத்தில் உலகிலேயே மிகவும் கண்கவர் கல்லூரியாக அமைந்துவிட்டது. உலகம் எத்திசையிலிருந்தும் குருக்கள், குரு மாணவர்கள், தத்துவ இயல், இறையியல் போன்ற மேல் படிப்புகளுக்கு இந்நாள் வரை இங்கு வருகை தருவது கண்கொள்ளா காட்சியாகும். இந்த உலகளாவிய ரோமன் கல்லூரிக்கு மேலும் தேவைப்பட்ட நிதியை பெற்றுவர ஸ்பெயின் நாட்டின் காண்டியா மாநில ஆளுநராக இருந்த பிரான்சிஸ் போர்ஜியாவிடம் தந்தை நடாலை அனுப்பி வைத்தார். அவரும் இக்கல்லூரியின் முன்னேற்றத்திற்காக பெரிய பணமுடிச்சு பெற வழிவகுத்தார்.
சிகரம் வைத்தாற்போல் மேலும் பேருதவி கிட்டியது திருத்தந்தை பதிமூன்றாம் கிரகோரி மூலம். எனவே காலப்போக்கில் இக்கல்லூரியின் பழைய பெயர் மாற்றப்பட்டு கிரகோரியார் பல்கலைக்கழகம் என்ற புதிய பெயர் பெற்று இந்நாள் வரை பீடு நடை போடுகிறது என்பது ஒரு தெய்வச் செயல்தான். Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.